சென்னையிலேருந்து ஸ்ரீசைலம் போகிறது எப்படின்னா, நம்ம கர்னூல் ரூட்டு இருக்கும், அங்கேருந்து ஸ்ரீசைலம் போகலாம். அங்கே அந்த வழியில் செலக்ட் பண்ணாதீங்க. நம்ம ஓங்கோல் விஜயவாடா போகிற ரூட்டு ஓங்கோல் சைடு ஓங்கோலில் இறங்கிருங்க. ஓங்கோலில் இறங்கிட்டிங்கன்னா ஒரு 2 ஹவர்ஸ் முன்னாடியே நீங்கள் வந்துட்டு பஸ்ஸுக்கு வந்துட்டு பிளான் பண்ணிக்கோங்க. லேட்டாக பிளான் பண்ணிக்கோங்க. அப்போ வந்துட்டு இந்த வெயிட்டிங் ஹால் கூட நம்ம ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்மில் இருக்கும், அதில் கூட நீங்கள் வந்துட்டு தங்கிக்கலாம். 24 ஹவர்ஸ்க்கு வந்துட்டு தங்கிக்கலாம். அங்கேருந்து ஆட்டோ வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஓங்கோல் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா பெர் ஹெட்டுக்கு வந்துட்டு 20 ருபீஸ் ஆகும். எதுக்கு நீங்கள் ரூம் வந்துட்டு இருக்க வேணான்றதுனா, இதுதான் அந்த பஸ் ஸ்டாண்டு, ரயில்வே ஸ்டேஷனில் இருக்க வெயிட்டிங் ஹால்.
பிளாட்ஃபார்ம் 1ல் வெயிட்டிங் ஹால் இருக்குது வித் டாய்லெட்டோட.
இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த பஸ் ஸ்டாப்புக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னா அந்த சீரியல் கோடுன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, 48076. இது வந்துட்டு பஸ்ஸிலோட நேம் பிளேட்லேயும் இந்த நம்பர் இருக்கும். நீங்கள் பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட ஓங்கோல் பஸ் எங்கே இருக்குது நிற்கும்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, இந்த இடத்துல போய் நில்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல நீங்கள் நின்று இந்த பிரிண்ட் அவுட் வந்துட்டு காமிச்சு நீங்கள் வந்துட்டு பஸ்ஸில் வந்துட்டு ஏறிக்கலாம். நீங்கள் ஒரு 15 டேஸ் முன்னாடி இல்லை 10 டேஸ் முன்னாடியே நீங்கள் பிளான் பண்ணி டிக்கெட் வந்துட்டு ஏபிஆர்டிசியில் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா பஸ்ஸில் வந்துட்டு இடம் ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும், உங்களால் போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நீங்கள் பஸ்ஸில் ஏறிட்டிங்கன்னா ஒரு 5 ஹவர்ஸ் வந்துட்டு ட்ராவல் இருக்கும். அதில் 3 ஹவர்ஸ் வந்துட்டு நார்மல் தரையில் போயிட்டுருக்கும். 2 ஹவர்ஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா மலையில் மட்டும் போகும். கேரி பேக் இருந்தால் எடுத்துக்கோங்க, வாமிட் வர்றவங்க. இதில் தான் இறங்குற இடம் பஸ் ஸ்டாப்பு.
இந்த பக்கம்தான் பாதாள, இந்த பக்கம் ரூமு, பஸ் ஸ்டாண்டு.
இது வந்துட்டு பாதாள கங்கா. இந்த சைடு வந்துட்டு ரூமுக்கு போகிற வழிகள் இருக்குது. பின்னாடி ஸ்ரீவாரியோட புக்கிங் ஆஃபீஸ் வந்துட்டு இருக்குது. நீங்கள் இந்த சைடு பாதாள கங்காவுக்கு போகிறதுக்கு நீங்கள் இந்த சைடு போய்க்கலாம். ஆப்போசிட்டில் கோயில் இருக்குது. கோயில்கிட்ட நீங்கள் கோயிலுக்கு போகிறவங்க கோயிலுக்கு போய்க்கலாம். அதுக்கு முன்னாடி ரூமில் போயிட்டு ரீஃப்ரெஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டார்மெண்ட்ரி இருக்கும். அதில் 50 ரூபா பெட்டுக்கு, கீழே படுக்கிறதுக்கு 100 ரூபா, பெட்டுக்கு வந்துட்டு 50 ரூபா. இதுதான் நந்தீஸ்வரர் டார்மெண்ட்ரி. 100 ரூபா, 150 ரூபா. ஒரு ஆள் வந்தாங்கன்னா இதில் தான் தங்கி ஆகணும். 2 பேர் ஃபேமிலியோடு வந்தால் மட்டும்தான் ரூம் வந்துட்டு இங்கே ரூல்ஸ் படி அலோடு. ரூம் வந்துட்டு புக்கிங் வந்துட்டு பண்ண முடியாது, ஆன்லைனில் அவ்வளோவா கிடையாது. நீங்கள் வந்துட்டு இந்த வெலமச்சத்திரம்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ அனுப்பிச்சிருக்கேன், அதில் நம்பர் இருக்குது. அது அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி முன்கூட்டியே சொல்லி வச்சுக்கோங்க. அங்கே கூட வந்துட்டு பார்த்திங்கன்னா ஆன்லைன் புக்கிங் கிடையாது, ஃபோனில் தான் சொல்லி வைக்கணும். ஆனால் இது கேஸ்ட் வைஸாக சங்கம் இருக்கணும், கேஸ்ட் வைஸாக இருக்கறனால கொஞ்சம் அவங்களுக்கு தான் அவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அதனால் அவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. நம்மளுக்கு ரூம் வேக்கண்ட் இருந்தால் நம்மளுக்கு கொடுப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு விசிட் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃபெஸ்டிவல் டைம் இல்லாமல் ஹாலிடேஸ் டைம் இல்லாதனால பார்த்து போங்க. மழை பெய்யாத காலகட்டமாக பார்த்து போங்க. அப்போனா தான் உங்களுக்கு வந்துட்டு ஈஸியாக போக முடியும். இல்லைனா வந்துட்டு 6 ஹவர்ஸ் லேட் ஆகும், ரூம் கிடைக்காது, ரொம்ப டிமாண்டாக இருக்கும் ரூமுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா. இதுதான் இந்த ரூமு, 600 ருபீஸு, 2 வேளை சாப்பாடு போட்டுருவாங்க. இது தவிர்த்து வந்துட்டு கோயிலோட ரூமே வந்துட்டு பார்த்திங்கன்னா சைடில் இருக்கும். இப்போ ஸ்ரீவாரின்னு சொல்லிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடியே இருக்கும். பாதாள கங்கா போகிறவங்க 60 வயசுக்கு மேலே இருக்கவங்க இந்த மாதிரி ரோப் கார் இருக்கும். அதில் 80 ருபீஸ் அப் அண்ட் டவுனு. நீங்கள் அதில் அப்படியே கீழே போய்க்கலாம். ஸ்டெப்ஸ் வந்துட்டு கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் கிட்ட ஆகும் கீழே இறங்குறதுக்கு. நார்மலாக ஓரளவுக்கு ஹெல்த்தி மெயின்டைன் பண்ணுறவங்களாலே இறங்குறது கஷ்டம். இந்த மாதிரி இருக்கும் ஸ்டெப்ஸு. இது மேலே எடுத்த வீடியோ. இதில் இறங்கி ஏறுறது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு 500 படி இருக்கும். இந்த அளவு தான் படி வந்துட்டு பார்த்திங்கன்னா இப்போ காமிக்கிற இந்த படி மட்டும்தான் அந்த ரோப் காரில் வந்து வர்றது. அதனால் வந்துட்டு பாதாள கங்காவுக்கு போகிறவங்க 80 ரூபாய்க்கு ரோப் காரில் வந்துட்டு டிக்கெட் எடுத்து கீழே நடந்து போய்க்கலாம். அங்கே குளிச்சுக்கலாம், அங்கேயே தீர்த்தம் எடுத்துக்கலாம். ப்ரெஷ் பண்ணக்கூடாது, மித்தபடி வந்துட்டு குளிக்கிறது குளிச்சுக்கலாம். ஆஃப்டர்நூன் நேரத்தில் போங்க, தண்ணி கொஞ்சம் நீட்டாக இருக்கும். காலையில் நேரத்தில் ரொம்ப அழுக்காக இருக்கும். அதனால் அந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு கோயிலுக்கு நீங்கள் போனீங்கன்னா 300 ருபீஸ் வந்துட்டு 60 ஏஜுக்கு மேலே இருக்க சீனியர் சிட்டிசனுக்கு 300 ருபீஸ் டிக்கெட்டில் வந்துட்டு ஃப்ரீயாக வந்துட்டு சாமி தரிசனம் பண்ணலாம். நார்மல் தரிசனம் 1 ஹவரில் பண்ணிடலாம். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாதாள கங்கா அந்த ரோப் கார் பக்கத்தில் வியூ பாயிண்ட் இருக்கும். இங்கே நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கலாம். இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மல்லம்மா கேவுன்னு சொல்லிட்டு சிவனை நோக்கி தவம் இருந்தவங்களோட குகை இருக்குது. அங்கே வந்துட்டு நீங்கள் அந்த போட் வழியாக போய்க்கலாம். போட்டுக்கு வந்துட்டு 800 ரூவா வந்துட்டு சார்ஜஸ் பண்ணுவாங்க. இதுதான் பாதாள கங்கா. இதில் நீங்கள் குளிக்கலாம். ஒரு கங்கை தீர்த்தத்துக்கு ஈக்குவலான ஒரு பாதாள கங்கா தீர்த்தம். இதில் பிடிக்கிறதுக்கெல்லாம் இடம் இருக்கும். அதனால் வேலி போட்டிருப்பாங்க. தைரியமாக இறங்கி குளிக்கலாம் நீங்கள். இதில் வந்துட்டு மஞ்சள் கரைக்கிறேன்னா கரைக்கலாம். தீர்த்தம் எடுக்கிறவங்க ஒரு பாட்டில் வந்துட்டு எம்டி பாட்டில் எடுத்துகிட்டு வந்துட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் மித்தவங்களுக்கு கொடுக்கலாம். காலையில் நேரத்தில் போகிறத விட ஈவினிங் நேரத்தில் போகிறது நல்லது. இந்த கோயிலில் வந்துட்டு பார்த்திங்கன்னா என்ன சிறப்புன்னா சீதா பிரதிஷ்டை பண்ண லிங்கம் இருக்குது. அதே மாதிரி சகசர சக்கரம் வந்துட்டு இருக்குது. அதே மாதிரி வந்துட்டு பார்த்திங்கன்னா மல்லிகார்ஜுன சுவாமி சிவன் வந்துட்டு சுயம்பு ரூபத்தில் காட்சி அளிக்கிறாரு. பிரம்மராம்பிகா வந்துட்டு பார்த்திங்கன்னா தேவி பார்வதியோட அம்சம். கழுத்து பகுதி, அதாவது கழுத்து பகுதி விழுந்த இடம் அப்படின்பாங்க. 18 சித்த பீடங்களில் இது ஒன்று.
அதே மாதிரி கோயிலுக்குள்ளேயே கொஞ்சம் 2 ஏக்கர் அளவுக்கு இருக்கும். அதனால் வந்துட்டு நடந்து போகிறது கொஞ்சம் 1 ஹவருக்கிட்ட. கோயில்லே வந்துட்டு பார்த்திங்கன்னா ஸ்ரீரங்கம் அளவுக்கு பெரிய கோயில். உள்ளே வந்துட்டு கொஞ்சம் மூமெண்ட்டு நல்லா பண்ணலாம். நடந்து போகிறதுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பேஸ் வந்துட்டு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். உள்ளே தண்ணி ஃபெசிலிட்டி எல்லாம் எல்லாமே இருக்கும். அதேமாதிரி கூண்டு கூண்டாக அடைச்சி வச்சுருவாங்க. நம்ம வந்துட்டு முன்கூட்டியே ப்ரீ பிளானாக வந்துட்டு ஃபெஸ்டிவல் இல்லாத நாளாக பார்த்து வந்தோம்னா நான் கொஞ்சம் ஈஸியாக மூவ்மெண்ட் ஆகி போகலாம். அதே மாதிரி வந்துட்டு பார்த்திங்கன்னா பஞ்ச பாண்டவர்கள் இங்கே வந்துட்டு பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. சத்ரபதி சிவாஜி மன்னரோட சிலை வந்துட்டு இருக்கும். பவானி அம்மாட்ட வாள் வாங்கினதாக ஒரு கதை ஒன்று இருக்குது. அது வந்துட்டு பார்த்திங்கன்னா புராண ஒரு 300 வருஷத்துக்கு முந்தைய கதைகள். இது வந்துட்டு அவருக்கு ஒரு சிலை ஒன்று வச்சுருக்காங்க. அவர் வந்துட்டு இந்த இடத்துல கொஞ்ச நாள் தங்கியிருந்ததாகவும் சொல்கிறாங்க. தியானத்தில் இருந்ததாக சொல்கிறாங்க மன்னர். நிறைய அற்புதங்கள்லாம் இருக்குது. நீங்கள் வந்துட்டு அந்த கோமடத்துக்கிட்ட தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த லிங்கத்தை நீங்கள் கட்டி பிடிச்சி இது பண்ணலாம். யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. கோமடத்துக்கு எதிர்த்தாப்புலேயே வந்துட்டு பார்த்திங்கன்னா நாகர் இருக்கும். அது இது எல்லாமே மல்லிகார்ஜுன சாமியை பார்த்துட்டு ரைட்டில் வர்ற இடத்துல இருக்கும். உள்ளே வந்துட்டு பார்த்திங்கன்னா ராமர் பிரதிஷ்டை பண்ண லிங்கம் வந்துட்டு பார்த்திங்கன்னா மல்லிகார்ஜுன சாமி பக்கத்துலேயே இருக்கும். ஆப்போசிட்டில் கொஞ்சம் உள்ளே கோயிலேருந்து வெளியில் வந்தோடனே ரைட் சைடு கோமடம் போகிற வழியில் இருக்குது. முருகனும் அங்கே இருப்பார். முருகனுக்கு பின்னாடி தான் அந்த நாகர் சிலை இருக்கும். அதையும் போய் விசிட் பண்ணுங்கள். அதே மாதிரி திரிபலா 3 விருட்ச மரம் வந்துட்டு உள்ளே இருக்கும். அதே மாதிரி வந்துட்டு பார்த்திங்கன்னா ஆதிசங்கராச்சாரியாரோட இங்கே வந்துட்டு போன ஒரு சகசர லிங்கம் வந்துட்டு சகசர பிரதிஷ்டை பண்ணவும் இங்கே இருக்கும். அதுக்கப்புறம் அந்த மல்லம்மா, இவங்க மல்லம்மா இந்த சித்தர்கள்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா அவங்களுக்கெல்லாம் சிலையெல்லாம் இருக்கும். அவங்க இங்கே தவம் இருந்தாங்க. சிவன் வந்துட்டு வண்டு உருவத்துலேயும் கிழவன் உருவத்துலேயும் வந்தார். அந்த அம்மாவை கல்யாணம் முடிக்கிறதுக்காண்டி அந்த ஒரு லிங்கமும் வந்துட்டு பார்த்திங்கன்னா கோசாலை பக்கத்தில் இருக்கும். ஒரு தேவி வந்துட்டு ஒரு மன்னர் வந்துட்டு ஒரு பொண்ணை ஆசைப்படுவார். அவங்க வந்துட்டு சிவனோட பக்தை. அவங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா தவம் இருந்தவங்க. அவங்கள வந்துட்டு அனுபவிக்கணும்னு நினைக்கும் போது அவங்க உடம்புல முடியாக உருவாகி ஃபுல் லென்த்துக்கு முடியாக உருவாகியிருக்கும். அந்த இது வந்துட்டு பார்த்திங்கன்னா அதை பார்த்து மன்னர் பயந்து போனதாக இங்கே ஒரு வரலாறு இருக்குது. அவங்க பேர் அக்கமாதேவி. அவங்களுக்கு வந்துட்டு இங்கே அந்த பாதாள கங்காலேருந்து 5 கிலோமீட்டருக்கு போட்டில் போனோன்னா அந்த இடத்துல வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த மல்லம்மாதேவி, மல்லம்மா இவங்களோட குகைகள்லாம் நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி அந்த அக்கமாதேவி இருக்காங்கல்ல, அந்த முடி வந்துட்டு வந்திருந்தவங்க, அவங்க வந்துட்டு கோயில்லேயே உள்ளே வந்துட்டு அந்த சித்தர் சமாதி மாதிரி ஒன்று கோயில் ஒன்று இருக்குது. அந்த இடத்துல லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஒரு ஸ்டெப்ஸு மாதிரி ஏறும். சீதை பிரதிஷ்டை பண்ண லிங்கம் பக்கத்தில் மல்லிகார்ஜுன சாமிக்கும் பிரம்மராம்பிக்கும் நடுவில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஹைட்டில் இருக்கும். அவங்களையும் தரிசிக்கலாம். சீதை பிரதிஷ்டை பண்ண லிங்கம் கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். அது வந்துட்டு பார்த்திங்கன்னா பிரம்மராம்பிகா போகிற வழியில் படிக்கட்டில் மேலே ஏறும்போதே ரைட் சைடு இருக்கும். அதை மறக்காமல் பார்த்துருங்க. இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா பாலதாரா பஞ்சதாரா வந்துட்டு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஸ்ரீசைலத்துலேருந்து ஓங்கோல் போகிற ரோடு, கர்னூல் போகிற ரோட்டில் இருக்கும். இதில் வந்துட்டு தண்ணி எங்கேருந்து வரும் எங்கே போகும்னு சொல்ல தெரியாது. இதுக்கு மினிமம் 300 ரூவா 400 ரூவா ஆட்டோக்கு கேட்பாங்க. லோக்கலில் ஆட்டோக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா 60 ருபீஸ் தான் மினிமம் வந்துட்டு. பாதாள கங்கா போகிறதா இருந்தாலும் சரி, கோயிலுக்கு போகிறதா இருந்தாலும் சரி, நீங்கள் எங்கே போகிறதா இருந்தாலும் மினிமம் 60 ருபீஸ் வந்துட்டு கேட்பாங்க. கோயிலேருந்து கொஞ்சம் வாக்கபிளில் பேட்ரி கார் இருக்கும். சீனியர் சிட்டிசனுக்கு வந்துட்டு அலௌடு. அதே வந்துட்டு பார்த்திங்கன்னா ஓங்கோல் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் ராமையா ஹோட்டல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் இருக்கும். அந்த ஹோட்டலில் வந்துட்டு சாப்பாடு நல்லாயிருக்கும். அதை செலக்ட் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு கோயிலில் வந்துட்டு இந்த சத்திரங்களில் வந்துட்டு 2 வேளை சாப்பாடு போடுவாங்க. அதே மாதிரி கோயில்லையும் மத்தியானம் 12 மணிக்கு டைமிங் மட்டும்தான், அந்த டைமிங்கில் தான் சாப்பாடு போடுவாங்க. லட்டு கவுண்டர் பக்கத்தில் இருக்கும். சத்திரங்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா ப்ரைவேட் சத்திரம் நிறையா இருக்குது. கம்மா சத்திரம், ரெட்டி சத்திரம், வலமா சத்திரம், அதுக்கப்புறம் யாதவ சத்திரம், இந்த மாதிரி வந்துட்டு ஜாதி ரீதியாக நிறையா இருக்குது. இதுலேயும் ரூம் தருவாங்க. பட் வந்துட்டு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஃபெஸ்டிவல் டயத்தில் அவங்களுக்கு ரூம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா டோனர் இருப்பாங்க, அவங்களுக்கே அவங்க கொடுத்துருவாங்க. அதனால் ஃபெஸ்டிவல் இல்லாத டைமாக பார்த்து போகிறது நல்லது. அதே மாதிரி வந்துட்டு பார்த்திங்கன்னா நைட்டு 6 மணிலேருந்து நைட்டு 9 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் அலௌடு கிடையாது. நீங்கள் பாட்டுக்கு ஓங்கோல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் 9 மணிக்கு மலையாடி வாரத்துக்கு போயிட்டீங்கன்னா அந்த பஸ்ஸுலேயே வந்துட்டு உங்களை உட்கார வச்சுருவாங்க. பஸ்ஸை அங்கேயே போட்டுருவாங்க. அதனால் வந்துட்டு பார்த்திங்கன்னா 4 மணிக்கு இல்லை 3 மணிக்கு முன்னாடி ஓங்கோல் மத்தியானத்துலேருந்து கிளம்புற மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னீங்கன்னா காலையில் நீங்கள் ஏர்லி மார்னிங் 4 மணிக்கு சென்னையில் இருந்து வந்து ஓங்கோலில் ரீச் ஆகிற மாதிரி பிளான் பண்ணிவிட்டு 6 மணிக்கு 5:50க்கு ஃபஸ்ட்டு பஸ் இருக்கும். அதை பிடிச்சா 11 மணிக்கு கோயில் மேலே ரீச் ஆகும். அந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு டிக்கெட்டு புக் பண்ணிக்கணும். நீங்கள்.